ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலா லக்ன அன்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலன். நவம்பர் 25 முதல் டிசம்பர் 2 வரை உள்ள நாட்களுக்கான பலனை பார்ப்போம். முதல் நாளான நவம்பர் 25 திங்கட்கிழமை உத்தர நட்சத்திரம். நம்ம துலா லக்னத்துக்கு 12ஆம் இடமான கன்னி ராசியில் சந்திரன் போகிறாரு, சூரியனுடைய நட்சத்திரத்தில். சூரியன் நமக்கு விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்றைக்கி பண வரவு, எதிர்பார்த்த நிகழ்வுகள், தொழில் பலம், அங்கீகாரம், பதவி, புகழ், வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குது. அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசியலில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். தந்தை வர்க்க ஆதாயங்கள் நல்லா நடக்கும். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்துக்கு ஒரு பலம் உண்டு. அதனால் பேசுகிற பேச்சுக்கு வந்து நமக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதன் மூலமாக நமக்கு பணப்புழக்கம், வருவாய் நன்னாக இருக்கும். நவம்பர் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 12ஆம் இடத்துல சந்திரன் அஸ்த நட்சத்திரத்தில் போகிறாரு. இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒரு ஃபீல்டு டெவலப் பண்ணலான்னு நினைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு பிரயாணம் போகிறது, வெளிநாடு வேலை சார்ந்தது, வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, தொழில் சம்மந்தப்பட்டது, விவசாய பொருட்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க மற்றும் உணவு, உடை, மருத்துவம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான தொழில் பலங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. சுப செலவுகள் இருந்தாலும் கூட அது வந்து கட்டுக்குள் இருக்கும். நவம்பர் 27 புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம். 2 பாதம் கன்னிராசியில் இருக்குது, 2 பாதம் துளாராசியில் இருக்குது. இந்த 2 பாதம் வந்து மாலை 6 மணி 6 நிமிடம் வரைக்கும் இருக்குது. 12ல் சந்திரன். செவ்வாய் வந்து நமக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சனி நமக்கு 5ல் இருக்கிறதுனால பெருசாக உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நன்மை செய்யாது. வேணால் மார்க்கெட்டிங் செய்யலாம். இன்றைக்கி வந்து டிசைனிங், மார்க்கெட்டிங், ஒரு நபர்களை சந்திக்கிறது, கஸ்டமர் ஓரியன்டேஷன், இது மாதிரி மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது. அதனால் ஐடி லைனு, ஏஜென்சிஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. இந்த செவ்வாய் கிரகம் வந்து சனி நட்சத்திரத்தில் இருக்கிற மாதிரியே 2ஆம் வீட்டில் சூரியனும் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். 6ஆம் வீட்டில் ராகுவும் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் நம்ம முயற்சிகள் வந்து பணப்புழக்கம், நமக்கு வேலை சார்ந்த ஈடுபாடுகள், தொழில் சார்ந்த ஈடுபாடுகளை கொடுக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நவம்பர் 28 வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 7:35க்கு தொடங்குது. ராகுனுடைய நட்சத்திரம். இன்றைக்கும் வேலைகள் நல்லாயிருக்கும். வேலையில் வந்து சின்ன சின்ன ரிலீஃப் கிடைக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ரிலீஸ் ஆகும். இன்றைக்கும் வந்து நமக்கு பணவரவுக்கும் தொழில் பலத்துக்கும் சிறப்பாக இருக்குது. வளர்ச்சிகள் நன்றாக இருக்குது. சனி கிரகமும் வந்து இன்றைக்கி ராகு நட்சத்திரத்தில் செயல்படுறதுனால குழந்தைகள் நலம், குழந்தைகள் சார்ந்த நன்மைகள் இதெல்லாம் நடக்கும், நல்லாயிருக்கும். நம்மளுடைய தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கும்.
நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 10:17க்கு முடிஞ்சு விசாக நட்சத்திரம் தொடங்குது. நம்ம லக்னத்திலேயே சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குரு வந்து நமக்கு 8ஆம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். 28ஆம் தேதியே குரு வந்து செவ்வாய் நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நட்சத்திரமான ரோகிணிக்கு மாறுறது தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன், குருவின் சாரமாற்றம்ட்டு. அது மாதிரி வக்கரகதியில் அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறி சூரியனுடைய உபநட்சத்திரமாக செயல்படுறதுனால எதிர்பாராத தனவரவுகள், திடீர்னு நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள், அரசாங்கத்தினுடைய பாராட்டுகள், இது மாதிரி வெகுமதிகள், ஏதோ ஒரு வகையில் நமக்கு வர வேண்டிய பணம் இதெல்லாம் வந்து சேரும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். தொழில் உத்திகளும் நமக்கு பலமாக இருக்கும். இன்றைக்கி வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு போகிறதுனால கேதுவும் 12ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால 8ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல கேது அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பார்வை பார்த்துக்கும். அது வந்து எதிர்பாராத நன்மைகளுக்கு சரியாக இருக்கும். ஆனால் எதிர்பாராத சில உடல் நல குறைபாடுகளுக்கு நம்ம பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். யாருக்கெல்லாம் கேது சரியில்லையோ ஜனன ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது மாதிரி ஒரு காரியங்களில் நடக்குதாங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்குள்ளே, அதாவது விருச்சிக ராசியில் சந்திரன் போகிறாரு. நண்பகல் 12:34க்கு அனுச நட்சத்திரமாக மாறுது. சந்திரன் வந்து சனியினுடைய அனுச நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே சூரியன் அங்கே அனுச நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் சந்திரன் சனி நட்சத்திரத்தில் சேர்க்கை 2ஆம் இடத்துல. ஆனால் வந்து சனி நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம பேசுகிறதுல கொஞ்சம் பார்த்து பேசணும். அதே நேரத்தில் 5ஆம் இடம்ங்கிறது உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும், மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் நடக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. அதனால் பொது காரியங்களை தவிர்க்கணும். அதாவது ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்க. மற்றபடி எல்லாருக்குமே நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அனைத்து ஒரு காரியங்களுக்குமே நமக்கு மகிழ்ச்சிகரமாக நடக்கும். டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுஷ நட்சத்திரம் முடிஞ்சு மதியம் 2:23க்கு கேட்டை நட்சத்திரம். 2ஆம் வீட்டில் புதன் வந்து புதனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால இன்றைக்கி பண வரவு நல்லாயிருக்கும். வார்த்தைகள்னால வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். அதே மாதிரி புதன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு தொழிலை பற்றிய சிந்தனைகள் நமக்கு மேலோங்கி நிற்கும். பண பலம் சேமிப்பு பெருகும். டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 3:45 வரைக்கும் இந்த நட்சத்திரம் இருக்கிறனால இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி புதிய காரியங்கள், புதிய நபர்களோடு பேசுகிறது, அனைத்து விதமான தொழில்கள், இப்போ வியாபாரம், வணிகம் அப்படிங்கிறதுல ட்ரேடிங் பண்ணுறது மற்றும் கம்ப்யூட்டர் சாதனங்கள், பைப்பிங் ஒர்க்கு, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்டது, இது அனைத்து விதமான தொழில்களும் பலம் பெறக்கூடிய நல்ல நாள்.
குறிப்பாக லாயர்ஸாக இருக்கவங்க பேசுகிறது, ஜோதிட தொழிலில் இருக்கவங்க பேசுகிறது, இதனால் பேச்சினால் நமக்கு இன்றைக்கி பண லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 3:45 வரைக்கும் இந்த கேட்டை நட்சத்திரம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு சந்திரன் மாறிடுவார். நம்மளுக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது கேது வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது வந்து சில செலவுகளை காட்டுது. அதனால் அது கொஞ்சம் அந்த கரெக்ட் பண்ணி நடந்துக்கணும். ஏன்னா சந்திரன் நட்சத்திரத்தில் கேது அப்படிங்கிறதுனால, கேதுவின் நட்சத்திரத்தில் சந்திரன் அப்படிங்கிறதுனால ஒரு பரிவர்த்தனை மாதிரி 3க்கும் 12க்கும். அதனால் புது முயற்சிகள், ஒரு நபரை சந்திக்கிறது, ஒரு அக்ரிமெண்ட் போடுறதெல்லாம் இன்றைக்கி தவிர்த்துக்கணும். வேலை சார்ந்த இதுக்கு நல்லா இருக்குது. ஒரு பிரயாணத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆஸ்பத்திரி சிகிச்சைகள் வகையில் கொஞ்சம் நன்மைகள் செய்யும். கேதுவை பொறுத்த வரைக்கும் மாலை 6:37 உத்தர நட்சத்திரத்துக்கு மாறிடுறார், சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு. இதுக்காக தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன். சூரிய காலில் கேதுவின் பயணம் அப்படின்ட்டு 12 லக்னங்களுக்கும் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய டைமு, பிறந்த நேரம், பிறந்த ஊர், அந்த லாங்கிடியூடு லேட்டிடியூடை பேஸ் பண்ணி 12 பாவ உபநட்சத்திரங்கள் தான் நம்ம விதி கொடுப்பனை நிர்ணயிக்குதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சு அதை அடாப்ட் பண்ணும்போது திசாபுத்தியில் அது என்ன கேள்விகளுக்கு என்ன பதிலை வச்சுருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரத்தில் எப்படிப்பட்ட சப்போர்ட் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவில் இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.